Udaiyar பாகம் 3 128வது அத்தியாயம் தொடர்கிறது. மன உறுதியில்லாத சுகவனன் எத்தனை சொன்னாலும் இதை ஏற்க மறுத்தான். விட்டுவிடுங்கள், நான் திருவலிதாயம் போய்விடுகிறேன் என்று கெஞ்சினான். நான் அந்த முடிவை எடுக்க முடியாது. சக்கரவர்த்திக்கு ஓலை போயிருக்கிறது, உன்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறேன். அவர் என்ன ஆலோசனை சொல்கிறாரோ அதன்படி நடப்பேன். அதுவரை நீ இங்குதான் இருந்தாக வேண்டும். விட மறுத்தார். ஆனால் விடுவித்து விடு என்று சக்கரவர்த்தியிடம் இருந்து ஓலை வந்தது. ராஜேந்திரர் கவலையானார். விடுவித்து விட்டால் சந்திரமல்லியை புறக்கணிப்பானே, சந்திரமல்லிக்கு எங்கு போய் புருஷன் தேடுவது? ஓலை கொண்டு வந்த வீரன் ஒரு மூட்டையை பிரித்து காட்டினான். சந்திரமல்லி சுகவனுக்கு புதிய ஆடைகளும் பால் களியும் புலி நகம் பதித்த தங்க சங்கிலியும் அனுப்பியிருந்தாள். பால்களி பாத்திரம் கவிழ்த்து பார்க்க அதன் அடியில் ஓலை நறுக்கு சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. என் புருஷன் வீரனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறுங்கை வீரனாகவோ கைகோள படைத்தலைவனாகவோ ஒரு புருஷன் இருந்துதான் ஆக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. நீங்கள் உங்கள் இயல்புபடி இருந்தால் போதும். என் தந்தையிடம் பேசி உங்களை விடுவிக்க வேண்டும் என்ற வாக்கை நான் வாங்கிவிட்டேன். இந்நேரம் உங்களை விடுவித்திருப்பார்கள். நீங்கள் ஊருக்கு போனதும் எனக்கு ஓலை அனுப்புங்கள், நான் அங்கு வருகின்றேன் என்று எழுதியிருந்தாள். ராஜேந்திரர் மனம் கசந்தார். பால்களி மண்ணில் எறிந்தார். ஓலையை தன் இடுப்பில் சொருகிக் கொண்டார். துணிகளையும் தங்கச் சங்கிலியையும் கொண்டு போய் கொடு, அதுபோரும் என்று வீரனுக்கு உத்தரவிட்டார். அன்று மாலை அவனை விடுவித்து விட்டதாக சொன்னார். ஊருக்கு போக குதிரையும் 5 பொற்காசுகளும் கொடுத்தார். மேல்பாடியிலிருந்து அவன் கிளம்பும் போது வெறுங்கை வீரர்கள் அவனிடம் குடிப்பதற்காக காசு கேட்டார்கள். அவன் இல்லை என்று சொன்னபோது மறித்தார்கள். குருதட்சணை வைக்காமல் போகிறாயே, நீ ஏதேனும் கற்றுக்கொண்டாய் என்றால் அது நாங்கள் கற்றுக் கொடுத்தது அல்லவா என்று சீறினார்கள். நீங்கள் எதுவும் கற்றுக் கொடுக்கவில்லை, நான் எதுவும் கற்கவில்லை என்று அவன் பதிலுக்கு சீறினான். உனக்கு வித்தை கற்றுக் கொடுக்கின்றேன் என்று சொல்லி அடித்து போட்டிருக்க வேண்டுமடா என்று அவர்கள் பெரும் கூச்சலாய் பேசினார்கள்.
இரண்டு கழுத்து நரம்புகளை பிடித்து விட்டிருந்தால் மெல்ல மெல்ல உயிர் போயிருக்கும். இடுப்பு எலும்பின் கடைசி முனையை அடித்து உடைத்திருந்தால் எழுந்திருக்க முடியாமல் படுக்கையிலேயே கிடந்து மெல்ல மெல்ல உயிர் நீத்திருப்பாய். அப்படி செய்யாமல் விட்டது தப்பு என்று கோபப்பட்டார்கள். அவன் அவர்களை அலட்சியம் செய்தான். குதிரை ஏறினான். திருவலிதாயம் நோக்கி வேகமாக போனான். அவன் இடுப்பில் நீண்ட கத்தி இருந்தது. முதுகில் செவ்வகமாக கேடயம் இருந்தது. மேல்பாடியிலிருந்து 10 கல் தொலைவு அவன் வந்ததும் அவன் சோழ தேசம் பற்றிய பயம், ராஜேந்திரரை பற்றிய உதறல் விடுபட்டது. சந்திரமல்லி அப்படியொன்றும் அழகல்ல. பெரிய மூக்கும் தடித்த உதடும் அவளை காமம் மிகுந்தவளாகவே காட்டியிருந்தன. தொண்டை நாட்டு பகுதியிலுள்ள வேளாள பெண்கள் சோழ இளவரசியை விட அழகாக இருப்பார்கள். பானையும் புல்கட்டும் தூக்கி தூக்கி இடுப்பு குழைந்து நடக்க வரிசையும் நீண்ட கூந்தலும் பருத்த மார்பும் சிரித்த இடையுமாயிருப்பார்கள். சோழ பெண்களை விட நிறம் சற்று மட்டமாக இருக்கும். சிலர் கருப்பாக இருப்பார்கள், ஆனால் கலையாக இருப்பார்கள். சோழ பெண்களில் கங்கதேசத்து சாயலும் கல்யாணி சாளுக்கிய சாயலும் கலந்து ஒரு அசட்டு சிகப்பு நிறைந்திருக்கும். அந்த சிகப்புத்தான் சோழ தேசத்து மக்களும் தொண்டை நாட்டு இளைஞர்களும் பாண்டிய தேசத்து வாலிபர்களுக்கும் மயங்குகிறார்கள். உலகமாதேவி அத்தனை சிறப்பு என்று பேசுவார்கள். உலகமாதேவியின் அழகு பார்த்துவிட்டு குந்தவைக்கு மனசுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை. உலக மகாதேவியை காட்டிலும் தான் உயர்ந்தவள் என்று சொல்லிக்கொள்ள கொண்டையை கோபுரமாய் போட்டு அதில் சந்திர பிறையை சூரிய பிறையை என்றெல்லாம் சொருகி நடந்து வருகின்றாள். அந்த குந்தவை புருஷன் உட்பட எந்த ஆணையும் மதிப்பதில்லை. குந்தவையினுடைய இந்த போக்கினால் சோழ தேசத்து பெண்கள் எல்லோருமே ஆண்களை அவமதிப்பதில் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அருகே வந்து இழைகின்ற இந்த சந்திரமல்லியும் பிற்பாடு என்ன செய்வாள் என்று தெரியவில்லை. வெகு நிச்சயமாய் அலட்சியம்தான் செய்வாள் என்ற ஒரு எண்ணம் பலமாக எழுந்து கொண்டிருக்கிறது.
தொண்டை நாட்டு பெண்கள் அப்படி அல்ல. கடைசி வரை புருஷனுக்கு பயந்து அவன் சொல் கேட்டுத்தான் நடப்பார்கள். தஞ்சை பற்றிய இந்த அனுபவம், சோழ தேசம் பற்றிய இந்த அனுபவம் சற்று கூடுதலாக எடுத்துக்கொண்ட வெறுங்கை வீரர்களுக்கான பயிற்சி என்னை திருவலிதாயத்தில் பிரபலமாக்கிவிடும். அந்த இளைஞர்கள் வியப்பார்கள், பெண்கள் திகைப்பார்கள், வயதான பெண்மணிகள் ஆனந்த மிகுதியால் அழுவார்கள். நரைத்த ஆண்களோ இவன் நம்ம பிள்ளை என்று பெருமிதமாய் பேசுவார்கள். பெண் கொடுக்க போட்டி கொண்டு வருவார்கள். போதும், இந்த அனுபவம் போதும். அவன் உற்சாகமாக வாளை உருவினான். வானம் நோக்கி உயர்த்தி பிடித்தான். குதிரையை விரட்டினான். எதிரே மிக பெரிய படை இருப்பதாக நினைத்து கொண்டு காற்றிலே வாளை சுழற்றியபடி வேகமாக ஓடி சாலை ஓரத்தில் இருந்த செடிகளை வெட்டி தள்ளினான். அந்த மரக்கிளையை வெட்டிய போது 3 ஆட்கள் குதிரையிலிருந்து அவனையே பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவன் யார் என்று கம்பீரமாய் வினவ அவர்கள் மரத்தின் மறைவிலிருந்து வெளியே வந்தார்கள். சுகவனன் தானே? திருவலிதாயத்தின் வேளாள இளவரசன் தானே? ஆமாம், அதில் என்ன சந்தேகம் என்று இவன் கம்பீரமாய் கேட்க அவர்கள் மூவரும் வாள் உருவினார்கள். அவன் பயந்து போனான். தன் வாளை சட்டென்று உறையில் போட்டான். இல்லையே, நான் உங்களை சண்டைக்கு அழைக்கவில்லையே, வெறுமே பயிற்சி செய்து கொண்டிருந்தேன் என்று உரக்க சொன்னான். அவர்கள் உரக்க சிரித்தார்கள். வாள் எடுத்தாலும் எடுக்காது போனாலும் உன் மரணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்றார்கள். ஏன் ஏன் ஏன்? அவன் திணறினான். அவர்கள் பதில் சொல்லவில்லை. அவனை நெருங்கினார்கள். பின் மண்டையில் வாளால் ஓங்கி அடித்தார்கள். அவன் சுருண்டு தரையில் விழுந்தான். விழுந்தவன் நெஞ்சில் கத்தியை சொருகினார்கள். குதிரையில் சுற்றி வந்தார்கள். அவன் கைகால்களை உதைத்து துடித்தான். இரத்தம் பீரிட்டது. எழுந்து ஓட முயன்றான். அவனை குதிரையால் இடித்து மறுபடியும் தள்ளினார்கள். யார் நீங்கள், யார் நீங்கள் என்று கத்தினான். அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். யார் அவர்கள் என்று தெரிவது புண்ணியம் இல்லை என்பதால் அவன் சட்டென்று கடவுளை எண்ணினான்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் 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 என்று கத்தினான். உயிர் துறந்தான். அவன் கண்கள் கைகள் நிலை குலைந்து நின்றன. வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் இரத்தம் வழிந்தது. நாலா பக்கமும் கருவேலச் செடிகள் திட்டி திட்டியாய் புற்களும் நடுநடுவே உயரமாக ஓதிய மரங்களும் நிறைந்த அந்த காட்டிலிருந்து அவர்கள் குதிரையை விரைவாக செலுத்தி கொண்டு கடற்கரை பக்கமாய் போனார்கள். வெகு தொலைவில் ஆடுகளுக்கு நடுவே அமர்ந்து நிதானமாய் ஆட்டுப்பால் இழுத்து குடித்து கொண்டிருந்த சிறுவர்கள் திகைத்து போய் பார்த்தார்கள். சரியாக பேசவும் தெரியாத, பழகவும் தெரியாத கிட்டத்தட்ட காட்டுவாசிகளைப் போல இருந்த அந்த சிறுவர்கள் குத்துப்பட்டவனுடைய இடம் நோக்கி ஓடினார்கள். அவன் இடுப்பு தொட்டு அவன் இடுப்பிலிருந்து பணமூட்டையை உருவிக்கொண்டார்கள். பணப்பையில் கற்களை போட்டு மறுபடியும் அவன் இடுப்பில் சொருகி அந்த காசுகளை அவர்கள் இடுப்பில் கட்டி கொண்டார்கள். தொலை தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு ஓடிப்போய் செய்தி சொன்னார்கள். செய்தி கேட்டதும் சந்திரமல்லி வீறிட்டு அலறினாள். செய்தி சொன்னவனை அடித்தாள். எங்கே ராஜேந்திரன் என்று குத்தீட்டியை எடுத்துக்கொண்டு நாலா பக்கமும் அலைந்தாள். தடுத்தவரை தள்ளிவிட்டாள். அதிகாரிச்சிகள் அவள் எதிர்பார்க்காத போது அவள் மேலே பாய்ந்து அவள் கையிலிருந்த குத்தீட்டியை பிடுங்கி அவளை இறுக்க கட்டிப்பிடித்து அறைக்குள் வைத்து மல்லாத்தினார்கள். இளவரசி அதிகம் திமிரினால் அடிப்பேன் என்று மிரட்டினார்கள். பஞ்சவன் மாதேவிக்கு செய்தி போயிற்று. அவள் தலையில் அடித்து கொண்டாள். உலகமாதேவி வாய்விட்டு அலறினாள். அந்த இடத்தை ஏதோ கேடு சூழ்ந்திருக்கிறது என்று பலரும் கத்தினார்கள். தொலை தூரத்தில் இருக்கின்ற சக்கரவர்த்திக்கு செய்தி போயிற்று. ராஜேந்திரருடைய ஆட்கள் அந்த இடை சிறுவர்களை அடித்தும் கெஞ்சியும் மிரட்டியும் விசாரித்து குதிரை தடயங்களை கவனித்து அது போன திசைக்கு பின்னே போய் குளத்தில் வாள் கழுவிய 2 பேர், பயணப்பட்ட 3 பேர், பிறகு சேர்த்து கொண்ட கடற்கரை, அவர்கள் ஏறிய படகு என்று பல விஷயங்கள் தெரிந்தன. பரதவர்களை கடுமையாக விசாரித்த போது சிங்களர்கள் வந்து போய்கொண்டு தான் இருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைத்தது. ராஜேந்திரர் கவலையானார்.
மேல்பாடியிலிருந்து பழையாறைக்கு வந்து சந்திரமல்லியை பார்த்தார். சந்திரமல்லி அவர் எதிரே தூ என்று துப்பினாள். என் புருஷனை கொன்று விட்டாயடா சண்டாளா என்று உரக்க கத்தினாள். ராஜேந்திரர் இல்லை என்று மறுத்தார். தனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொன்னார். ஆனால் சந்திரமல்லி நம்பவில்லை. பித்து பிடித்தது போல 10-15 நாட்கள் கத்தி கதறிக்கொண்டிருந்தாள். அதிகாரிச்சிகள் பாலும் பழமும் வாயில் திணித்தார்கள். நொந்து போனாள். தலைமுடியில் சடை விழுந்தது. கண்கள் இருண்டிருந்தது. உடைகள் மாற்றாமல் கிழிந்து தொங்கின. சக்கரவர்த்தி பார்த்துவிட்டு பெருங்குரல் எடுத்து அழுதார். என்ன இது சந்திரமல்லி, ஏன் இப்படி உன்னை சித்திரவதை செய்து கொள்கிறாய் என்று அலறினார். பழையாறை அரண்மனை முழுக்க விம்மி அழுதது. சக்கரவர்த்தியின் அழுகையைக் கண்டு சந்திரமல்லி திகைத்தாள். மெல்ல அருகில் வந்தாள். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. மறந்து போயும் எனக்கு இன்னொரு புருஷன் தேடிவிட வேண்டாம். நான் காதலித்தேன், மணந்தேன், அறுத்தேன். என்னை நீங்கள் இனி விதவையாகவே கருத வேண்டும் என்று சொல்ல சக்கரவர்த்தி வாய் பொத்திக்கொண்டு வெளியே வந்தார். குதிரை ஏறி வெகு தூரம் போய் நட்ட நடு புல்வெளியில் பஞ்சவன் மாதேவி துணை இருக்க, எல்லை காவல் படை சூழ்ந்திருக்க தரையில் அரைந்து புரண்டு புலம்பினார். எத்தனை மரணம் பார்த்தவர் நீங்கள், ஏன் இப்படி அழுகிறீர்கள்? அமைதியாயிருங்கள். பழையாறையில் விதவைகள் இல்லையா? மறவரின் குடும்பப் பெண் ஒவ்வொருத்தியும் எப்பொழுது வேண்டுமானாலும் விதவையாவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இவள் துரதிர்ஷ்டம், வாழும் முன்பே வாழ்வை இழந்து விட்டாள். இது சோகம்தான். அமைதியாக இருங்கள் என்று பலவாறு பஞ்சவன் மாதேவி சக்கரவர்த்தியை தேற்றினாள். சக்கரவர்த்தி சமாதானம் ஆனார். மீண்டும் நாளை 128வது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.